Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்கப்பா, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் வீடு சின்னதாக இருந்தால் கூட பெட்ரூமில் கிச்சன்லலாம் செல்ஃப் இருக்கா, காத்தோட்டம் இருக்கா, தனி கரண்ட் இருக்கான்னு பார்ப்போம். அது வாடகை வீடோ சொந்த வீடோ இல்லை நம்ம புதுசாக கட்டினாலும் இதே மாதிரி கட்டணும்னு ஆசைப்படுவோம் இல்லையாப்பா. இந்த வீடு வந்து எங்கள் பிளாட்டில் மூணாவது மாடியில் இருக்குது. என் கூட பிறக்காத தம்பி ஒருத்தர் வாங்கிட்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே கடவுளுக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்கப்பா. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பிளாட்டை எப்படியாவது நல்லா கொண்டு வரணும், நல்ல இடத்துல வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசையாக நான் ஏதாவது பண்ணுவேன். அப்போ சில இடைஞ்சல்கள் வரும், சில பேர் பாராட்டுவாங்க, அப்படி போயிட்டுருக்கோம், மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் நீங்கள் பாட்டில் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் இந்த பிளாட் வேலையன்ட்டார். அதுக்கு சொல்கிறேன். இப்போ தம்பியோட வீட்டு வேலை என்னென்ன நடக்குதுன்னு வாங்க பார்ப்போம். வணக்கம்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
டோர் எப்படி இருக்கு?
மெயின் டோரை மாற்றிட்டீங்களா?
ஆமாம். பார்க்கலையா?
நான் அதை கவனிக்கல. என்னடா நம்ம இத்தனை நாள் வந்து இதை பார்க்கவே இல்லையே இந்த டிசைன்னு யோசிக்கிறேன். நல்லாயிருக்கு.
நைட் டோர் எல்லா டோரையும் மாற்றியாச்சு.
இப்போ இது உள்ளே வந்து பார்த்தா இது வேறு பிளாட்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த வீடு இந்த பிளாட்டில் இருக்கிற மாதிரி இல்லை, வேறு பிளாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம், அது ஆனால் இது சி ஒழுவாத ஓட்டு வீட்டுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
கம்பெனி ஐட்டமாக போட்டோன்னா பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் நல்லா இருக்கும்.
அதான் அதான். இந்த பால்கனி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் எப்படி வழி இருக்கோ அதே மாதிரி தான் மூணு வீட்டுக்கும் இருக்கும். நம்ம வீடு வந்து ஃபஸ்ட்டு மாடி, ரெண்டாவது மாடி, இது மூணாவது மாடி. அந்த வழியில் இருந்த டைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. எதுக்கு அப்படின்னா மழை தண்ணி வந்துச்சுன்னா இல்லை நம்ம கழுவுனாலும் செவரோரமாக தண்ணி நிற்கும். தண்ணி நிற்காமல் இருக்கிறதுக்கு சாய்வாக லைட்டாக அந்த நீரோட்டம் வந்து வெளியில் போகிற மாதிரி செவத்தோரம் நிற்காமல் அதுக்காக டைல்ஸ் எல்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க. இதில் சிங்கு இருந்துச்சு, அதை எடுத்துட்டார். புதுசு வேறு வைக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க பார்ப்போம். இங்கே தான்ப்பா செம காமெடி. இவங்க சாயங்காலத்தில் அந்த வடை டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க வேலையை முடிச்சுட்டு. நான் என்ன பண்ணேன், ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு. உங்கள் முகமெல்லாம் வரலாமானே, வரட்டும்க்கா அப்படின்னாங்க. எனக்கு சந்தோஷமாயிடுச்சு வீடியோ எடுக்கும்போது. ஆனால் இவர் ரியாக்ஷனு, இப்போத்தே ஒரு டீயும் வடையும் எடுத்து சாப்பிடலான்னு போனேன், அதுங்குள்ளே செல்ல தூக்கிட்டு வந்துட்டியே, யார் உனக்கு இந்த வேலையை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு.
நான் அவரை பார்த்துட்டு சொன்னேன், தம்பி உங்கள் மைண்ட் வாய்ஸில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நான் கேட்டுட்டேன், அதனால் சாப்பிட்டுட்டு ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை
সবাইকে হাই করে।
ஹாய் சொல்லுங்க.
Hi hi. Selfie.
Okay.
பெரியவங்க அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாடு மேய்ச்ச மாதிரி மச்சினனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரின்னு. நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே எங்கள் தொட்டியில் தண்ணியை நெப்பிட்டு தான்ப்பா வருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் போய் பார்க்கலான்னு பார்க்க போனேன். இங்கே பாருங்கள், படியிலெல்லாம் அழகாக டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. மேலே இருக்கிற அந்த டைல்ஸ் எல்லாம் அள்ளி கீழே போட்டிருந்தாங்க. அதையும் ஒரு ஐடியா பண்ணி நம்ம பிளாட்டு முன்னாடி கொஞ்சம் பள்ளமாக இருந்துச்சு, அதை எதிரில் இருக்கிறாங்க அமுதா, அவங்கக்கிட்ட சொல்லி அதை போட சொன்னேன். இப்போ அவங்க கடைக்கு கொஞ்சம் மேடாகி போச்சு. அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பல்லு குத்துற துரும்பு கூட உதவும் அப்படின்னு. நமக்கு தேவையில்லைங்கிறது மற்றவங்களுக்கு தேவை இருக்கும்போது அதை கொடுத்து உதவி செஞ்சிடலாம்ல அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் அதாவது ஜன்னல் இருந்த இடத்துல இந்த பாருங்கள், இப்போ நம்ம வீட்டில் இந்த இடத்துல ஜன்னல் இருக்குது. இவங்க அதை எடுத்துகிட்டு அந்த ஜன்னல்லையே பாத்திரம் வச்சு எடுக்கிற மாதிரி நல்லா செல்ஃப் வச்சுட்டாங்கப்பா. பெண்களுக்கு அதானே பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவின்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள்,
புத்தாண்டதுமா ஒரு நல்ல வேலையை பார்த்துருக்காங்க பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. ஆமாம், நல்ல வேலை செய்கிறதெல்லாம் எடுத்து போட்டுடணும். ஆமாம், இப்போ அப்புறம் எல்லாத்துக்கும் மனசு வரணும்ல அப்படி செய்ய. நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்ல. ஒரு ஐடியா வந்துச்சு இல்லையா, அதை செய்யணும்ல. தண்ணி நிற்கிறதுனால கடைக்கும் கஷ்டமாக இருக்குது.
இப்போ அந்த டைல்ஸை போடும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் அந்த இடத்துல நிற்கும். அவங்க பாவம் கடையை வச்சுக்கிட்டு அந்த பூவெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க. வண்டி போகும்போது வரும்போது அந்த தண்ணி அந்த பொருள் மேலே தெளிக்கும். அந்த பூவை வாங்கி சாமி கொடுக்குறாங்க. ஏன்னா கோயில் பக்கத்தில் இருக்குல்லப்பா, இனிமேல் அந்த பிரச்சனை வராதுல்ல, மேடாயிருச்சுல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா படியில் மட்டும் ஒட்டியிருந்தாங்களே பார்க்கலான்னு வந்தப்பா. இங்கே பாருங்கள்,
அதுக்கப்புறம் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டிட்டாங்கப்பா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த மழை தண்ணி வந்துச்சுன்னா சல்லுன்னு போயிடும். இப்போ அந்த சைட்லலாம் ஏன் விட்டுருக்காங்க அப்படின்னா அதில் தகர மாதிரி வச்சு அடிக்க போகிறாங்க. இப்போ அந்த வேலை நடந்துருச்சு, சூப்பராக இருக்குது. அந்த வீடியோ போடுறாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்திருக்கேன்னா எட்டு நிமிஷம் போடுறதே எனக்கு பெரிய வேலை. அதுக்கு மேலே எனக்கு போட முடியாது. ஏன்னா செல்லில் அதுக்கு மேலே சேவ் பண்ணி இதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ கொஞ்சம் டைல்ஸ் எல்லாம் இங்கே ஒட்டி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஒரு வேலை செஞ்சிட்ருக்கும்போதே இதை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே, அதை அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு கொஞ்சம் வேலை அதிகமாகிருச்சு. அதே மாதிரி பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா மூணு செல்ஃபுப்பா. தேவையானது எல்லாம் மேலேயே இருக்கணும், கீழே எதையும் வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த ஜன்னலில் வந்து கம்பி போடணும். அதாவது நல்லா மாடலாக போடுறதுக்காக அதை வச்சுருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு நல்லா தான் இருந்துச்சு, ஃபஸ்ட்டு இருந்தது. ஆனால் பிடிக்கல அவருக்கு, எடுத்துகிட்டு புதுசாக பண்ணணுங்க்கா அப்படின்ட்டாங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட்டு. அந்த இதை மட்டும் எடுத்துட்டாங்க மேலே. நிறையா வேலைகள், அந்த என்ன சொல்கிறது, மனசு திருப்தியாக இருக்கணும்க்கா. நம்ம சம்பாதிக்கிறது நம்மளுக்கு தேவைக்கு செலவு பண்ணி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா. அப்பாட்ட சொல்லியிருக்கேன், நம்மளும் கொஞ்சம் வீட்டை மாற்றலாம் ஐயா சாமி, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கன்னு கேட்டேன். என்னை ஒரு பார்வை அப்படி பார்த்துட்டு பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் படியில் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் பேர்ந்து இருந்துச்சு, அந்த டைல்ஸ் எல்லாம் உடஞ்சிருந்துச்சு. அதையும் அவர் பூச சொல்லிட்டார். இந்த சைடில் கம்பி தெரியுது பாருங்கள், கைப்பிடி கம்பி, அதுலேயும் இப்போ உயரமாக வச்சுட்டாங்கப்பா. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பொறுப்பான ஓனர்கள் ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா ஃப்ளாட் இருக்கிற இடமெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அங்கே அந்த டைல்ஸ் போட்டு மேடை ஏற்றிட்டாங்க. கொஞ்சம் அந்த கலவையெல்லாம் இருந்துச்சு, அதையும் தூக்கி கொட்டி சரி பண்ணுறதுக்காக சூப்பராக பண்ணிட்டாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரோட்டில் ஒருத்தவங்க சிரிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம சிரித்தோம்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் மட்டும், அதாவது நம்ம மட்டும் சிரிச்சுட்டு போனோம்னா இது என்ன லூஸ் மாதிரி சிரிச்சுட்டு போகுது அப்படி தானே சொல்லுவாங்க. அதனால் சுயநலத்துலேயும் நல்ல சுயநலம் கெட்ட சுயநலம் இருக்குல்ல, இந்த நல்ல சுயநலம், அதாவது எல்லோரும் நல்லா இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது நல்ல சுயநலம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய் பா.